வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் கத்திரிக்காயை வச்சு வறுக்க தான் போகிறோம்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய், கண்ணாரண்டும் கில்ல சொல்லும் காதல் பேரிக்காய்.
எல்லா காய்கறிகளுமே நாம் வந்து சாப்பிடணும், அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதில் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து கத்திரிக்காய்னாலே பிடிக்காது. இதில் 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன், 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். இதில் லைட்டாக தண்ணியை தெளித்து விடலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் இதில் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குழந்தைங்க வந்து சுத்தமாக வந்து கத்திரிக்காயே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. எல்லா காய்கறிகளும் எல்லாருமே சாப்பிடணும், அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த காலத்துல எல்லாம் கத்திரிக்காய், வெண்டிக்காய், கொத்தரங்காய், முருங்கைக்காய், இப்படி இந்த மாதிரியான காய்கறிகள், மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கேப்பக்கூழ், கம்மங்கூழ், இந்த மாதிரி உணவுகள் தான், சோளம், இப்படி தான் அதிகமாக சாப்பிட்டாங்க. அப்போல்லாம் எந்த சீக்குமே யாருக்குமே இல்லை, எல்லாரும் நல்லா இருந்தாங்க. ப்ரெஷர், சுகர், கேன்சர் இதெல்லாம் வந்து 1000த்தில் ஒருத்தர், 10,000த்தில் ஒருத்தர், இப்படி தான் எல்லாருக்குமே இருக்குமே தவிர அதிசயமாக இருக்கும் அந்த வியாதியை கேட்டாலே. ஆனால் இப்போல்லாம் வந்து எல்லா வியாதிகளும் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முதல்ல இந்த உணவு வகைகள் தான் காரணம். அதனால் எந்த காய்கறிகளையும் ஒதுக்காமல் நாம் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிறது அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கத்திரிக்காய் குழம்புல போட்டாலும் சரி, கூட்டாக பண்ணி கொடுத்தாலும் சரி, சுத்தமாக பிடிக்காது. அதனால் இப்படி மசாலா சேர்த்து நைஸாக பிளேடு மாதிரி கட் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்து அதை லைட்டாக எண்ணெய் விட்டு அதில் வறுத்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் நான் இன்றைக்கி இப்படி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் விடுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதை அப்படியே பரவலாக விட்டுறலாம்.
உள்ளம் கொள்ளை போகுதே.
ஓகே, பாருங்க, இந்த ஏதோ உருளைக்கிழங்க வறுத்து எடுத்தது மாதிரி சிப்ஸ் போட்டது மாதிரி அப்படி இருக்கு. அழகா சூப்பராக எடுத்துட்டேன். குழந்தைங்க வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, அப்படியே எடுத்து இப்போ காலி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இனிமேல் இதே மாதிரி செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நினச்சிட்டு தான் இன்றைக்கி நான் இதை வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எப்போவுமே நான் வந்து எது சமைச்சாலும் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி சமைச்சு பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் அதுக்கு பிறகு அதே மாதிரி தான் நான் வந்து சமைச்சு வீடியோவிலையும் போடுறது. எல்லாருமே அது வந்து செஞ்சு சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சில சமையல் மட்டும்தான் நான் வந்து புதுசாகவே நான் வந்து வீடியோ எடுத்து அப்படி போடுறது. அதுவும் நான் சொல்லிடுவேன், ஃபஸ்ட்லேயே சொல்லிடுவேன், நல்லா இருந்தால்தான் நான் இந்த வீடியோவை போடுவேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அது கரெக்டாக அதே மாதிரி அந்த இதில் சேர்க்கக்கூடிய எல்லாமே கரெக்டான பக்குவமாக கரெக்டான பொருளாக இருக்கும். அது நல்ல டேஸ்டியாக சத்தானதாக அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தால்தான் நான் வந்து வீடியோவை வந்து எல்லாருக்கும் அனுப்புறது, இல்லைன்னா அனுப்புறதில்ல. எல்லாருமே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணலாம், எல்லாருமே சமைச்சு சாப்பிடலாம். அவ்வளவும் ஆரோக்கியமான உணவு. நன்றி.